அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகத்திற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது நூல்களின் மூலமாகவும் உரை விளக்கங்கள் மூலமாகவும் சொற்பொழிவுகள் மூலமாகவும் பரப்பி வந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு என்ற தலைப்பிலே தயா விளக்க மாலை பாடல்களுக்கு உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். இதுவரை 20 பாடல்களுக்கு அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவு நூல் வடிவிலே வந்ததை ஒலி வடிவாக்கி அன்பர்களின் தகவலுக்காக தரப்பட்டது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு 21 திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் ஆற்றிய உரை நாள் 26/7/1981. இன்று 27வது பாடலுக்கு விரிவுரை காண்போம். இப்பாடல் மிக முக்கியமான ஒன்றாகும். இப்பாடல் தயவாலயத்தின் சிறப்பு, வழிபாட்டு முறை இவற்றை விளக்குவதாக அமைந்துள்ளது. ஒரு தயாமன்றம் உலகினிலோங்க உவந்தருள் புரிகவென்னுயிரே, வருதயாமார்க்கம் வளரொளி இன்பம் வழங்குவதறிகவென்றுணர்த்தே, இருதயாம்பரத்தில் இருந்து இசைவிப்பாய் இவ்வுலகவரெல்லாம் மகிழ, உருதயா உருவம் உருவதுதானே உயரிலக்கென உரைத்தாயே. இது பாடல் எண் 21 ஆகும். கோவில் என்பதற்கு ஆலயம், மன்றம், சபை, பொது, மன்று, மந்திரம் என்று பல பெயர்கள் உண்டு. இவையெல்லாம் இறைவனின் உண்மையை உணர்த்தவே வைக்கப்பட்டுள்ளன. ஆலயம் என்ற சொல் இறைவன் உறையும் இடத்தை குறிக்கிறது. அகண்ட பெரும் பிரபஞ்சம் முழுவதுமே இறைவன் நிரம்பியுள்ளார். எனவே இப்பிரபஞ்சமே இறைவனின் ஆலயமாக உள்ளது. மந்திரம் என்பது மற்றொரு பெயர். இதனை வடநாட்டினர் மந்திர் என்பர். மந்திரம் என்பது ஓம் என்னும் பிரணவமாகும். ஓம் என்னும் ஒரு மந்திரம் உயிர் மந்திரமாக விளங்குகின்றது. இந்த ஓம் என்பதை முதலில் சேர்க்கப்படாத மந்திரம் உயிரற்ற மந்திரம் ஆகும். ஓம் என்பதன் உட்பொருள் அருள் ஆகும். எனவே அருள் ஒளி விளங்கும் இத்தலம் மந்திரம், மந்திர் எனப்படுகின்றது. ஆலயம் என்ற சொல்லில் முதல் எழுத்து ஆ என்பது, கடைசி எழுத்து இம் என்பது. இவ்விரண்டும் சேர்ந்தால் ஆம் என்ற சொல் கிடைக்கின்றது. ஓம் என்பதே ஆம் ஆக கொள்ளலாம்.
ஒருவர் பேசும்போது கேட்பவர் கவனியாமல் விட்டு போனால் ஆ என்ற ஒலியை வெளிப்படுத்துகிறான். உடனே பேசுபவன் நிறுத்தி இவனை பார்த்து மீண்டும் ஒரு முறை சொன்னவற்றையே சொல்லி பேச்சை தொடர்கிறான். அப்போது கேட்பவன் ம் எனச் சொல்லி கேட்கிறான். ஆ இம் முதலும் முடிவுமாக விளங்குகின்றது. ஆலயம் என்ற சொல்லில் ஆ முதல் எழுத்து, இம் கடைசி எழுத்து, இடையில் உள்ளது ல ய என்னும் இரு எழுத்துக்கள். ஆ என்பது அகண்ட பிரபஞ்ச தோற்றம், இம் என்பது ஒளிநிலை, ல என்பது 13வது மெய்யெழுத்து, இறைவனின் திரையோத சார்ந்த ஒளிநிலையையும் ய ஆன்ம நிலையையும் குறிக்கின்றது. பெருஞ்சோதி வடிவாக பிரபஞ்சம் முற்றிலும் நிரம்பியுள்ள இறைவன் ஆன்ம அணுவிலும் ஒளிவடிவில் விளங்கி கொண்டுள்ளார். ஆன்மாவில் இலயமாகி இருப்பதாலும் ஆலயம் என்ற பெயர் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இறைவன் மகத்துவமாகவும் அணுத்துவமாகவும் விளங்கி கொண்டுள்ளார் என்பதை மகத்துவமாய் அணுத்துவமாய் வயங்குந்தேவே என்னும் மகாதேவமாலை பாடல் வரிகளால் அறியலாம். மன்று என்ற சொல்லிலும் ஓம் என்னும் பிரணவ மந்திரம் அமைந்துள்ளது. மன்று is equal to im plus a plus in plus இர் ப்ளஸ் உ என பிரிக்கலாம். இவற்றுள் இம் அ உ என்னும் எழுத்துக்கள் அ உ இம் is equal to ஓம் என்னும் பிரணவம் அடங்கியுள்ளது. எனவே கோவில் என்பதற்கு மன்றும் மன்று மன்றம் என்ற பெயர்களும் அமைந்துள்ளன. இவ்வாறு கடவுள் உண்மையை தன்னகத்தே கொண்டுள்ள ஆலயங்கள் எண்ணற்றவை நாடெங்கிலும் உள்ளன. அவ்வாலயங்களில் மூர்த்திகள் அமைந்துள்ளன. அம்மூர்த்திகளின் பீடங்களுக்கு அடியில் நவரத்தினங்கள், மந்திர சக்கரங்கள், பாதரசம் போன்றவை பதிக்கப்பட்டிருக்கும். அதனாலேயே பல சித்துச் செயல்கள் நடைபெறுகின்றன. மேலும் சித்தர்கள் தங்களுடைய ஓர்மை சக்தியையெல்லாம் மூர்த்தி வடிவங்களில் பிரயோகித்து வைத்தனர். அதனால் நம்பிக்கையோடு சென்று வழிபடுவோர்க்கு நன்மைகளும் காரிய சித்திகளும் நடைபெறுகின்றன. ஆனாலும் மக்கள் முழுமையான அக உண்மையை உணர்ந்து மேல்நிலையை அடையவில்லை. வெறும் பூஜைகளும் ஆரவாரமான வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. எனவே இப்பாடலில் ஒரு தயாமன்றம் உலகினிலோங்க உவந்தருள் புரிகவென்னுயிரே என்று வேண்டப்படுகின்றது. உலக மக்கள் எல்லோரும் கடவுள் உண்மையை முழுமையாக உணர்ந்து தயவு நெறி நின்று வாழ்ந்து நலம் பெறவும் மேல்நிலையுறவும் ஒரு தயாமன்றம் வேண்டும் என வேண்டப்பட்டது. அந்த வேண்டுதல் நிறைவு பெற்று இன்று சின்மயபுரத்தே ஒரு தயவு ஆலயம் தோன்றி சிறப்புடன் விளங்கி கொண்டுள்ளது. இத்தயவாலயத்தே இறைவன் ஒரு தயவுச் சுடர் வண்ணமாக விளங்கி கொண்டுள்ளார். தயவு என்ற ஒரு சொல்லே இன்று கடவுள் உண்மையையும் நம் உண்மையையும் விளக்கி நம்மை மேனிலையில் வாழச் செய்ய வந்துள்ளது என்பதை தயவே உள்நின்று உணர்த்த உணர்ந்து கொள்ளப்படுகிறது. ஆகவே இந்த தயவு நெறியின் உண்மையை தயவாலயம் உலகமெல்லாம் பரப்பும். எவ்வுலகத்து எவ்வுயிரும் இவ்வுண்மை கண்டு மேனிலையுற வேண்டும். இந்த நிலவுலகம் மட்டுமல்லாமல் இம்மகா பிரபஞ்சத்தில் எத்தனை நிலவுலகம் உள்ளனவோ அத்தனை நிலவுலகத்து மக்களும் இவ்வுண்மையை அறிந்து இன்ப நிலை பெறுவர். வருகின்ற இத்தயாமார்க்கம் வளரொளியாக இருந்து இன்பம் வழங்குவதாகும் என்பதை உணர்ந்து கொள்கிறோம். வளரொளி என்றால் அசையாத அணையாத நித்திய ஒளிவாக விளங்குவது. இக்கருத்தை வருதயா மார்க்கம் வளரொளி இன்பம் வழங்குவதறிகவென்றுணர்த்தி என்னும் வரிகளால் அறிகின்றோம். மேலும் இவ்வுண்மையானது இருதயாம்பரத்தில் இருந்திசைவிப்பாய் இவ்வுலகவரெல்லாம் மகிழ என்று போற்றப்படுகின்றது. இருதயம், இதயம் என்பது எங்கே உள்ளது என்றால் சாதாரணமாக நெஞ்சை தொட்டு காட்டுவர். காரணம், அங்கு இதயம் என்ற உறுப்பு அமைந்துள்ளது. மனிதனுடைய மன உணர்வுகள் இதயத்தை பாதிக்கின்றன. மகிழ்ச்சி, துன்பம், கோபம் ஆகியவை ஏற்படும்போது இதயத் துடிப்பு அதிகமாகின்றது. உண்மையில் இதயம் என்பது நடுவிடம் என்ற பொருள் உடையது. சுத்த சன்மார்க்க நெறியில் கடவுள் உண்மை விளங்கும் மெய்யறிவிப்பிடம் தலைநடு இடமே ஆகும். சுத்த சன்மார்க்க அனுபவமெல்லாம் கழுத்துக்கு மேற்பட்டதே. எனவே நெஞ்சு எனப்படுவது சில நடுத்தலமே, இதயம் அல்ல. நெஞ்சு என்பதில் உள்ள முதல் கொம்பு மேலேயே தங்கிவிட மீதமுள்ள நஞ்சுதான் இதயத்தே செயல்படுகின்றது. தயாபெருஞ்சோதியே பிரபஞ்சம் முற்றும் நிரம்பிய பெருவடிவமாகவும் தனிப்பெருந்தயவே நம்மில் விளங்கும் ஆன்ம வடிவ சிற்றுருவாகவும் விளங்குகின்றது. மேலும் தயவு என்னும் ஒற்றைச் சொல் ஒப்பற்றதாகவும் கடவுள் உண்மையோடு நம் உண்மையை விளக்குவதாகவும் அமைந்துள்ளதை காண்போம். த அகண்ட ஆகாசம் தகராகாசத்தையும் மனிதனில் சிறநடு சிதாகாசத்தையும் குறிக்கின்றது. ய கடவுளான்ம நிலையையும் உ அகமும் புறமும் நடைபெறும் ஐஞ்செயல் காரியங்களையும் விவரிப்பதாகவும் உள்ளது. மேலும் த உள் விளங்கும் ஒளிநிலையாகவும் ய உயிர் நிலையாகவும் உ உடல் நிலையாகவும் விளங்குகின்றது. த என்பது மெய்யறிவு ஆற்றலாகவும் ய இதயத்தை விளங்கும் உயிர் ஆற்றலாகவும் உ உடலாகவும் விளங்குகின்றது.
த கடவுள் நிலையையும் ய கடவுளான்ம மனித நிலையையும் விளக்குவதால் தய கடவுள் உண்மை நம் உண்மை இணைந்துள்ள தன்மையை விளக்க உ இரு நிலைகளிலும் நடைபெறும் ஐஞ்செயல் காரியப்பாட்டையும் விவரிப்பதாகவும் அமைந்துள்ளது. கடவுள் உண்மையை பரமான்மா எனவும் ஜீவான்மாவை மனிதனின் உண்மையாகவும் கொண்டு இவ்விரு ஆன்மாவும் ஒன்றுவதே உண்மை இன்பம் எனவும் சொல்லி வைத்தனர். இக்கருத்தை வாழ்த்து பாவாக அமைந்த ஒரு வெண்பாவினால் அறிந்து கொள்ளலாம். ஒரே மா இருபதில் ஒன்றாய் இருத்தல் பிரேமாவின் பேரெனப் பேசு. ஒருமா என்பது கணித முறைப்படி 1/20 ஆகும். இந்த 20 என்பது பரமான்மாவாகிய ஒரு பத்தும் ஜீவான்மாவாகிய ஒரு பத்தும் ஆகும். இவ்விரு பத்துகளும் ஒன்றிய நிலையே 21 எனப்பட்டது. இந்த பரமான்மாவும் ஜீவான்மாவும் ஒன்றிய நிலையே 1/20 என விவரிக்கப்பட்டது. கடவுள் உண்மையும் நமது உண்மையும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே, இரண்டும் பிரிவுபடாத ஒன்றாகும். இந்த உண்மையானது அருளால் உணர்த்தப்பட்டு உணரும் பொழுதுதான் உண்மையாக அறிந்து கொள்ளப்படும். இதனையே தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்பர். அருள்நிலை நின்று உணரப்படாத வரையிலும் நமது உடம்பு எனவும் அவரது, அதாவது கடவுளது உடம்பு எனவும் பிரித்தே எண்ணுகிறோம். ஆனால் அருள்நிலை நின்று அறியப்படும் போது அவர் உடம்பு அவர் உடம்பாகவே இருப்பதையும் நமது உடம்பும் அவரது உடம்பாக இருக்கும் தன்மையையும் உணர்ந்து கொள்கிறோம். இக்கருத்தை திருவருட்பா பாடல் ஒன்றினால் அறியலாம். பாரொடு விண்ணும் படைத்த பண்பாளர் பற்றம் பலத்தார் சொல் சிற்றம் பலத்தார் வாரிடு கொங்கையர் மங்கையரோடே மன்றகம் பாடி மகிழ்கின்ற போது ஏருடம்பொன்றென விண்ணேல் நீ பெண்ணே எம் உடம்புன்னை இணைந்து இங்கெமக்கே ஈருடம்பென்கின்றார் என்னடியம்மா என்கை பிடிக்கின்றார் என்னடியம்மா. பக்தி முறையில் பல வகை உண்டு. நாயகன் நாயகி என்ற முறையில் ஏற்படும் பக்தி சிறந்தது. மற்றும் தோழமை முறையில் ஏற்படும் பக்தி, பிள்ளை என்ற முறையில் தோன்றும் பக்தி முதலியனவாம். இவற்றுள் சிறந்தது பிரேம பக்தி. இம்முறையில் உடல் உயிர் உணர்வுகள் எல்லாவற்றையும் சமர்ப்பித்துவிட்டு பணிந்து நிற்றல். இவ்வாறு சார்ந்து நிற்கும்போது உள் விளங்கும் கடவுளின் அருட்சக்தியை விரிந்து நமது உடலிலும் உயிரிலும் உணர்விலும் நிறைந்து சுத்த பிரணவ ஞானதேகத்தை வழங்கி வாழ்விக்கும். இதனையே வள்ளல் பெருமான் பேருடம்பே கலந்துளத்தே பிரியாமல் இருப்பார் என போற்றியுள்ளார். இறைவனின் அருட்செயலே அருள் ஆனந்த நடனமாக அகம் புறம் ஆகிய இரு நிலைகளிலும் நடைபெற்று கொண்டேயுள்ளது.
அருள் நடனச் செயலை காண புறக்கண்களால் முடியாது. எனவே சத்விசாரத்தால் அகம் சார்ந்து நின்று அகநிலையில் தரிசனம் பெற்றால் அங்கிருந்த வண்ணம் அணு அணுதோறும் அண்டாண்டங்களிலும் நாம் இறைவனைக் கண்டு மகிழலாம். இன்று நமக்கு புறத்தே ஒரு தயவாலயம் தோன்றி வளர்ந்து உண்மையை உணர்த்துகின்றது. எதுவும் தோன்றிய இடத்தில் புகழ் பெறுவதில்லை. புத்த சமயம் இந்தியாவில் தோன்றினாலும் சீனா, ஜப்பான் போன்ற வெளிநாடுகளில் புகழ் பெற்று வருகிறது. சுத்த சன்மார்க்க நெறி வடலூரில் தோன்றினாலும் திண்டுக்கல் சின்னாளப்பட்டியில் சிறப்புற்று வருகிறது. அமெரிக்காவில் அதிக அளவில் பரவி வருகிறது. இத்தயவு நெறியை பின்பற்றுவோர் கொலை புலை தவிர்த்தல் வேண்டும். தூய மனத்தோடு உடலாலும் உள்ளத்தாலும் தயவு தொண்டு செய்து வரல் வேண்டும். தயவின் வெளிப்பாட்டால் மற்றவர்கள் நம்மை பின்பற்றுமாறு நடந்து கொள்ள வேண்டும். தயவின் பயனை முதலில் நாம் பெற வேண்டும். மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். இப்பாடல் 21வது பாடலாக அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஆகும். 21 என்ற எண்ணை தமிழில் உ ய க என எழுதுவர். உ 2 ய 10 க 1 = 21 ஆகும். உ ய க = உ + இ + அ + க. அகரம் உடலை குறிக்கும் உயிரெழுத்து. அதனை தனித்து பற்றாது விடுத்து நோக்கும்போது உய்க என்ற சொல் கிடைக்கின்றது. தயாபெருஞ்சோதி ஆண்டவர் நம்மையெல்லாம் தயவு நெறியைச் சார்ந்து உய்க உய்க என்று அழைக்கின்றார். நாமும் அதனை சார்ந்து நின்று உய்வு பெறுவோம். மா என்றது 20இல் 1 எனப்பட்டது. இந்த எண்ணை, அதாவது 1/20 ஆகிய மா என்பதை குறிக்கும் குறியீடு ப, அதாவது பகர வடிவாய் குறிக்கப்படும். இது நமது சிறநடு பகர பீடத்தை சூட்டுவதாம். மேலும் மா என்னும் எழுத்து ஜோதியையும் குறிப்பதால் சிறநடுத்தலத்தில் இலங்கும் கடவுளான்ம ஜோதியே இந்த 20இல் ஒன்றாகிய மாவால் குறிக்கப்பட்டதென்று அறியலாகும். இப்படி இத்தோடு ஒன்றி இதுவாகி இருந்து கொண்டுதான் மன மொழி மெய்யால் தயவு செய்து வரல் உண்மையான உய்யு நெறியாகும். தகராகாய தயவாலயத்தில் இப்போது தயவு தய உதய, அதாவது உதயமாகிவிட்டுள்ளது. இது உண்மையில் எப்போதும் உதயாத்தமனமின்றி என்றும் ஒருபடித்தாய் உள்ளதே. இன்றே வெளியாக்கப்பட்டு இனி என்றென்றும் மறையாது விளங்கி கொண்டிருப்பதாய் இருப்பதாம். இதுகொண்டு உலகெல்லாம் உய்க என வேண்டுவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.